சென்னை அம்பத்தூரில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவு நாள் நிகழ்வு நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய விசிக தலைவர் திருமாவளவன், திராவிட இயக்கத்தில் பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்தவர் எம்ஜிஆர் என்றும், ஒரு பார்ப்பனிய பெண் திராவிட இயக்கத்தின் தலைவராக மாற பாதை வகுத்து தந்தார் எம்ஜிஆர் என்றும் பேசியிருந்தார். எம்ஜிஆர் ஜெயலலிதா குறித்த திருமாவளவனின் பேச்சு சர்ச்சையான நிலையில் அது தொடர்பாக அதிமுக தரப்பில் கண்டனங்கள் வலுத்தன. குறிப்பாக எம்ஜிஆர் பற்றி பேசிய திருமாவளவன் அரசியலில் அடையாளம் தெரியாமல் போய்விடுவார் என்றும் எடப்பாடி பழனிசாமி பதிலடி தந்தார். அமைச்சர் பதவிக்காகவும் திமுக கொடுக்கும் சில தொகுதிகளுக்காக இவ்வாறான விமர்சனங்களை திருமாவளவன் முன்வைப்பதாகவும் தனது வார்த்தைகளை அவர் திரும்ப பெற வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன், ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்தனர். ஆனால் எம்ஜிஆரை அவமதிக்கும் நோக்கம் தனக்கு இல்லை என்று திருமாவளவன் விளக்கம் அளித்தார். தமிழ்நாடு அரசியல் கடந்த 60 ஆண்டுகளாக எவ்வாறு இயங்கி வருகிறது என்பது பற்றி பேசும்போதும் எம்ஜிஆர் குறித்து குறிப்பிட்டதாகவும், எம்ஜிஆர் ஜெயலலிதா மீது எனக்கு அதீதமான மதிப்பு உண்டு எனவும் அவர்களை பலமுறை மனம் திறந்து பாராட்டியுள்ளேன் என்றும் விளக்கமளித்தார். ஆனாலும் திருமாவளவனை அதிமுக தரப்பில் கடுமையாக சாடி சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி 34 மாவட்ட தலைநகர்களில் விசிக சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக திருமாவளவன் வீடியோ வெளியிட்டு பேசுகையில், ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடந்த 9ஆம் தேதி சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. மற்ற மாவட்ட தலைநகரங்களில் திட்டமிட்டவாறு இன்று திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இன்று நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் மேடைகளில் பேசக்கூடிய நபர்கள் திருச்சியில் நடந்த மத சார்பின்மையை காப்பும் பேரணியில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் குறித்து மட்டுமே விளக்கி பேச வேண்டும். நடப்பு அரசியல் குறித்து பேசுகிறோம் என்ற பெயரில் நம்முடைய கருப்பொருளை மீறி வேறு எதுவும் பேசக்கூடாது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவை நான் அவமதிக்கும் வகையில் பேசிவிட்டேன் என்றும் கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். அதற்கு எதிர்வினை ஆற்றுகிறோம் என்ற பெயரில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் மதிமுகவின் முன்னணி தலைவர்களுக்கு பதில் சொல்கிறோம் என்று எதையும் பேசக்கூடாது. என் மீதான விமர்சனத்திற்கு விளக்கம் தர நான் தயாராக இருக்கிறேன். எனவே கட்சியினர் யாரும் அது குறித்து பேச வேண்டாம். எந்த தலைவரையும் அவமதிக்கும் நோக்கம் நமக்கு கிடையாது. கருணாநிதி நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பேசும்போது தமிழ்நாட்டு அரசியலில் கருணாநிதி எதிர்ப்பு என்பது மைய அரசியலாக சுழன்று வருகிறது. ஆட்சி அதிகார பீடத்தில் அமர்ந்து கொண்டு பெரியார் கருத்துக்களை அவர் பேசினார். எம்ஜிஆர் ஜெயலலிதாவை யாரும் விமர்சிப்பது கிடையாது என்று கூறினேன். திராவிட எதிர்ப்பு என்றாலே அது கருணாநிதி எதிர்ப்பு என்று மட்டுமே விளக்கினேன். என்னுடைய அரசியலும் கருணாநிதியை எதிர்த்துதான் இருந்தது என்று திமுக கூட்டத்தில் கூறினேன். ஆனால் நான் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை அவமதிக்கும் நோக்கில் பேசிவிட்டதாக கட்டமைக்க பார்க்கிறார்கள்.
எனவே அவர்கள் எது வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் இது குறித்து பேச வேண்டாம். மேலும் தமிழ்நாடு அரசு ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். தேசிய அளவில் மத்திய அரசு இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கிறோம். இவ்வாறு அவர் பேசினார். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், தமிழ்நாட்டில் தமிழர்களால் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு உள்ளது. இதில் எங்கிருந்து திராவிட மாடல் ஆட்சி வருகிறது? தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி என திமுகவால் சொல்ல முடியவில்லை. திராவிடம் என்பது தமிழ் சொல் அல்ல, அது சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது. பிராமண எதிர்ப்பை காட்டி திராவிட இருப்பை காட்டியவர்கள் திமுக. பெரியார் அண்ணா வழியில் வந்தவர்கள் செய்யாததை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா செய்தார். திமுகவில் ஆ ராசா வெற்றி பெற்ற பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதியான போது அங்கு ஆ ராசாவை நிறுத்தாமல் நீலகிரி தனி தொகுதியில் போட்டியிடுமாறு கருணாநிதி செய்தார். ஆனால் ஜெயலலிதா திருச்சி பொது தொகுதியில் தலித் எழில்மலையை நிறுத்தி வெற்றி பெற செய்தார். தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த தனபாலனை சபாநாயகராக்கினார், உணவுத்துறை அமைச்சராக்கினார். இதுதானே மாறுதல். இதை கூட திமுக செய்யவில்லை. இந்த தேர்தலிலாவது திமுக பொது தொகுதியில் ஆதி தமிழர்களை நிறுத்துவார்களா? திமுகவிடம் இருந்து ஒரு பொது தொகுதியை கேட்டு பெற திருமாவளவன் என்ன பாடுபடுகிறார்? பொதுக்குளத்தில் நீங்கள் எல்லாம் குளிக்க கூடாது என்பது போல் பொது தொகுதிக்கு நீங்கள் எல்லாம் ஆசைப்படக்கூடாது என்று திமுக சொன்னது பதிவாகியுள்ளது. ஆரியம் திராவிடம் ஒன்றுதான், ஆரியம் திராவிடம் இரண்டும் ஒன்றுதான், வேறல்ல. தேசிய கல்விக் கொள்கையும் மாநில கல்விக் கொள்கையும் ஒன்றுதான், வேறு வேறு பெயரில் உள்ளது. 8ஆம் வகுப்பு வரை தேர்வு இல்லாத தேர்ச்சி கொடுக்க வேண்டும் என்பது கல்வி அறிஞர்களின் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கையை மொழி பெயர்த்துள்ளது திமுக. அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் இரு கண்கள்தான். ஆனால் லட்சக்கணக்கில் பணம் கொட்டிதான் படிக்க வேண்டியுள்ளது. திமுக ஆட்சியில் கல்வியும் மருத்துவமும் கொடிய புண்ணாக இருக்கிறது. அறம் சார்ந்து வாழ்ந்த தமிழர்கள் கூட்டத்தை அரக்கர்கள் என கிங்டம் திரைப்படத்தில் கொச்சைப்படுத்தியுள்ளனர். அதனை தமிழக திரையரங்களில் ஓடவிட மாட்டோம். இவ்வாறு அவர் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.